அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் யாத்திராகவும் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று என் தூதரானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார் அவர்களை நான் அதம் பண்ணுவேன் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல பார்க்கலாம் உன்னை அவர் நடத்தி கொண்டு போவார் ஆமே ஆம இஸ்ரேல் ஜனங்களுக்கு கத்தர் கொடுத்த வாக்கு தத்துவத்தில் ஒன்று அவர் உன்னை நடத்தி கொண்டு போவார் ஆமே அவரால் நடத்தப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் நடக்க முடியும் எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க இந்த ஆண்டு துவக்கம் முதல் இன்று வரை எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் நடந்து வரல அவரால் நடத்தப்பட்டு வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்தனை ஆமே அவர் உன்னை நடத்துவார் என்றல்ல நடத்தி கொண்டு போவார் நடத்தி கொண்டு என் கையை பிடிச்சு எங்க கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவார் இதுதான் இடம் நீ சொல்லி ஆலோசனை தந்து என்னை நடத்தி கொண்டு போகிறவர் என் கையை கூடவே இருந்து அதாவது நான் போய் சேரும் இடம் வரையில என் கூடவே டிராவல் பண்றவர் இதுவரை நடத்தி கொண்டு வந்தார் இனிமேலும் நான் போக வேண்டிய பாதையில கத்திர நடத்தி கொண்டு போவார்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமாம் சொல்ல பார்க்கலாம் புதிய ஆண்டுல எப்படி நடக்க போற அவர் நடத்தி கொண்டு போவார் பக்கத்துல பார்த்து அவர் நடத்துவார் சொல்லுங்க நீங்களா நடக்காதீங்க அவர் நடத்தி கொண்டு போவார் கத்த பேசும்படியா இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை தியானிக்க வைத்த போது அதில் ஒரு வார்த்தையை சொல்லும்படி ஆவியானவர் இடைப்பட்டார் இங்கே வேதம் சொல்லுகிறது அவர் எங்கே கொண்டு போவார்னா எபூசியர் பெரிசியர் கானானியர் ஏவியர் ஏத்தியர் இருக்கிற இடத்துக்கு ஒன்னே நடத்தி கொண்டு போவார் அங்க கொண்டு போகும்போது அங்க நிற்கிறவனுக்கு அது நிற்கும்படியான எந்த சூழ்நிலையும் கிடையாது ஆண்டவரை நீங்க நடத்தினா டைரக்டா காணுக்குள்ள கொண்டு போவீங்கன்னு பார்த்தா நீங்க நடத்தி எங்க கொண்டு போறீங்கன்னா சத்துருகள் நிறைந்த பள்ளத்தாக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்துறீங்களே ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கும் போது கத்தர் இப்படி சொல்லுகிறார் அவர்களை நான் அதம் பண்ணுவேன் ஆமே அப்படியானா சபையே ஒரு வார்த்தை தைரியமா சொல்றேன் என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும் ஒரு இடத்துல என்னை கொண்டு வந்து கத்தை நிறுத்துகிறார் என்றால் அந்த இடத்துல என்ன செய்யணும்ங்கிறது எனக்கு தெரியாது ஆனா என்னை நடத்துகிறேன் என் தேவனுக்கு தெரியும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் சத்தமாய் என்று சொல்ல பார்க்கலாம் சமுத்திரத்தில் கொண்டு வந்து ஜனத்தை நிறுத்துகிறார் ஜனத்துக்கு தெரியல இனி என்ன நடக்க போகுது என்று ஆனா நடத்தினவருக்கு தெரியும் இந்த சமுத்திரத்துக்குள்ள தான் உனக்கு ஒரு வழி இயக்கத்தில் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார் மாறாவுக்கு பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்துறார் ஜனத்துக்கு தெரியல என்ன நடக்க போகுது இந்த மாறாவை ஏன் காண்பித்தார் என்று ஆனால் மாறாவின் இடத்துல கொண்டு வந்தவர் சொல்லுகிறார் அங்கு ஒரு மரத்தை காண்பித்து சொல்லுகிறார் இதுல என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் சில இடத்துல கத்துறவுங்களை இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டு புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க வைக்க போறார் கவலைப்படாதீங்க இந்த இடத்துல என்ன செய்யணும்னு கர்த்தருக்கு தெரியும் எதை செய்ய வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும் விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமே நன்றி சொல்லுங்க பார்க்கலாம் என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும் பக்கத்தில் பார்த்து சொல்ல உங்களை நடத்துறவருக்கு உங்களை எப்படி நடத்தணும்னு தெரியும் ஆமே என் கேள்வி உங்களை யார் நடத்துறா உங்களை நடத்துகிறவருக்கு தெரியும் இந்த சுச்சுவேஷனில் என்ன செய்யணும் சமுத்திரத்தில் என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும் மாறா கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும் யோர்தான் கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும் எரிகோ கிட்ட என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும் ஒன்று கேரண்டி உன்னை கொண்டு போய் சேர்க்கிற இட இடவரையில் கொண்டு போய் சேர்க்காம பாதியில் கத்தர் விட மாட்டார்னு விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆலை லூயா ஆலை லூயா ஆமே கத்தர் இதுவரை அப்படிதான் நடத்தி வந்தார் ஏமா இந்த ஆண்டு துவக்கம் முதல் இன்று வரையிலும் எத்தனை பாதைகளை கடந்து கடந்து வந்தோம் எத்தனை பாதையில நிற்கும் போது இதை எப்படி கடக்க போறேன் என்ற கேள்வியோடு நின்ற எத்தனை உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு ஆனா அதையெல்லாம் தாண்டி எப்படி நிக்கிறீங்கன்னா நீங்க கடந்து வரல கத்தரவங்களை நடத்தி கொண்டு வந்தார் அந்த இடத்துல வரும்போது என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அவர் செய்தார் அவர் செய்வார் எனவே தான் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது கத்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர் நடத்தி வருகிறவர் நீரே அவர் நடத்துகிறவர் மட்டுமல்ல எனக்கான எல்லா கிரியைகளையும் அவர் தான் நடத்துறார் ஆமே சமுத்திரத்திற்குள்ள ஒரு வழி இருக்கிறது என்பது இசைவேல் ஜனத்துக்கு தெரியல ஓகே யாருக்கும் தெரியல மோசைக்கும் தெரியல ஆமே திடீர்னு இந்த இடத்துல பாளையம் இறங்குங்க அவர்தான் இறக்க வைக்கிறார் பார்வனை நான் கொண்டு வரேன் சொல்லி அவர் தான் கொண்டு வரார் யாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை வழி திறக்கிறது வரை இதற்குள் ஒரு வழி உண்டு என்பது மோசைக்கும் தெரியாது ஜனத்திற்கும் தெரியாது ஆனா அந்த இடத்துல ஒரு வழி உண்டு என்பதை உன்னை நடத்தி கொண்டு வந்தவருக்கு ஏற்கனவே தெரியும் எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க என்ன இன்னைக்கு ஒரு சிச்சுவேஷன்ல நிக்க வச்சிருக்கிறார் இதுல என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது ஆனா என்ன நடத்தி கொண்டு வந்தவருக்கு அது தெரியும் நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் என்று சொல்லுங்க பார்க்கலாம் அவர் செய்ய வேண்டியது செய்வாருங்க ஆனா நம்ம செய்ய வேண்டிய ஒரு மூன்று காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி ஆராதிக்க விரும்புகிறேன் முதலாவது யாத்திராக இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார் வழியில உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் படின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் நான் அனுப்புகிறேன் யாரை ஒரு தூதனை எங்கு அனுப்புகிறேன் என்றால் உனக்கு முன்னாடி அப்போ என்னை நடத்தி எனக்கான கிரியையும் அவர் நடத்தணும்னா நான் முன்னாடி அவர் பின்னாடி அல்ல அவர் முன்னாடி நான் பின்னாடி நானாய் நடக்க கூடாது நான் அவரால் நடத்தப்படணும் என்ன அவர் நடத்தணும் அவர் நடத்தும் போது நான் பேசாம போயிட்டே இருக்கணும் மெய்ப்பரா இருக்கிறார் நான் அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மெய்த்தேன் அவர் புல்லு பக்கத்துல கொண்டு போனா நான் புல்லு பக்கத்துல போவேன் அவர் மரண இருளுக்குள்ள கொண்டு போனா என்ன வரமாட்டேங்குது புதிய ஆண்டுல நல்லதா சொல்லுவீங்கன்னு பார்த்தா மரண பள்ளத்தாக்குள்ள கொண்டு போனா அங்க கொண்டு போவார் ஆனா மரண பள்ளத்தாக்குல கொண்டு போய் முடிவை எழுத மாட்டார் திரும்ப என்னை இழுத்து கொண்டு வருவார் ஆள இல்லையா என் தலை என்னால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணி என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி சேர்க்குவார் அவர் முன்னாடி முன்னாடி உனக்கு நிக்கணும் என் வாழ்க்கைக்கு முன்னாடி அவர் என் குடும்பத்துக்கு முன்னாடி அவர் என் பிள்ளைகளுக்கு முன்னாடி அவர் நிக்கணும் அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடக்கணும் அவர் இல்லாம நான் நடக்க போனாதான் பிரச்சனை உனக்கு முன்னாடி எப்பவுமே அவர் இருக்கணும் இரண்டாவது இருபத்தி ஓராவது வசனம் அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிரு எப்பவுமே அவருடைய இருக்கணும் அவரை விட்டு நீ விலகிறாத அவன் ஒரு இடத்துல இறைமையாவில் நினைக்கிற ஒரு இடத்துல ஆண்டு இப்படி ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும் அவர் நடத்தினதை அவர்கள் விரும்பாததுனால அவர்கள் தங்கள் வழிகளை திருப்பி கொண்டார்கள் அதனால் அவர்களுக்கு வந்த கேடு அதிகமானது அதனால் அவங்களுக்கு வந்த பிரச்சனை அதிகம் அவர் வழியை திருப்ப மாட்டார் நாம தான் பல நேரத்தில் அவரை விட்டு திரும்புறோம் எனவேதான் வேதம் சொல்லுகிறது அவர் சமூகத்தில் அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாயிருங்கள் அவர் பிரசன்னத்தை விட்டு விலகிறாத அவர் சமூகத்தை விட்டு விலகிறாத இதுவரை உன்னை நடத்தினது அவர் தான் இனிமேல் உன்னை நடத்த போவதும் அவர்தான் மூன்றாவது அது இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லப்படுகிறது நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாக வேற எதையுமே செய்ய முற்படாத அவர் என்ன உரைக்கிறாரோ அதை இரு அவர் கோலை எடுத்து நீட்டுனா நீட்டு அவர் கோலை எடுத்து அடினா அடி அவர் வந்து நில்லுனா நில்லு உட்காருனா உட்காரு எழும்புனா எழும்பு அவர் சொல்லுகிறபடி நீ நடந்து கொண்டே இரு உன்னை கொண்டு போய் என்ற இடத்துல கத்து கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருப்பார் ஆமே அவரை விட்டு விலகிறாதீங்க அவர் உங்களை நடத்தி கொண்டு போவார் என்னை நடத்தி கொண்டு போவார் ஒரு தகப்பன் சுமப்பது போல இந்நாள் வரைக்கும் சுமந்து கொண்டு வந்தார் எத்தனை பேர் இந்த ஆண்டுல அதிகமா அதை ருசிச்சிருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி நன்றியோடு ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக்க பார்க்கலாம் ஆலையிலோயா கத்தர் நடத்தி கொண்டு போவார் என்னை நடத்துகிறவருக்கு என்னை எப்படி நடத்தணும்னு தெரியும் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்தில் அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து தேவனை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தப் போகிறோம் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் நாள்தோறும் உம்மை துதிக்கிறே நன்றியோடு உம்மை துதிக்கிறே நாள்தோறும் உம்மை துதிக்கிறே நீர் செய்த நன்மைகள் ஏராளமே என்னை நடத்தின பாதைகள் அதிசயமே நீர் செய்த நன்மைகள் ஏராளமே என்னை நடத்தின பாதைகள் என் கூட சேர்ந்து வார்த்தை சொல்ல நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறே நாள்தோறும் உம்மை துதிக்கிறேன் நன்றியோடு நன்றியோடு நாள்தோறும் உம்மை துதிக்கிறே நாள்தோறும் நீர் செய்த நன்மைகள் நீர் செய்த நன்மைகள் ஏராளமே என்னை நாடத்தின பாதைகள் அதிசயமே நீ செய்த நீர் செய்தன்மைகள் ஏராளமே என்னை நாடத்தீன பாதைகள் அதிசயமே என்னே சுவே என்னே சரே நீர் செய்த நன்மைகள் ஏராளமே என்னே சுவே என்னே சரே நீர் செய்த நன்மைகள் சொல்லுங்க நன்றியோடுமை சுதிக்கிறே நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் நாள்தோறும் நாள்தோறும் சொல்லுங்க நன்றியோடுமை சுதிக்கிறேன் நன்றியோடு உண்மை துணிக்கிறேன் நாள்தோறும் நாள்தோறும் நீ செய்த நன்மைகள் நீ செய்த நன்மைகள் ஏராளமே என்னை நாடத்தில பாதைகள் அதிசயம் நீ செய்த நீ செய்த நன்மைகள் அவ எத்தனை பேர் இந்த ஆண்டின் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இன்று வரையிலும் என் வாழ்க்கையில பல பாதையை சந்தித்தது உண்மைதான் ஆனால் அதிகமாய் கத்தரால் நன்மை அனுபவித்தவன் நான் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமேன் என்று சொல்லி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம் நல்ல கைகளை தட்டி எங்கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரை உயர்த்துவோம் நன்றியோடு நன்றியோடு உண்மை துதிக்கிறே நாள்தோறும் உண்மை துதிக்கிறேன்